ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் தீபாவளிக்கு என்னென்னலாம் பலகாரம் செஞ்சோம் அதை பற்றி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டன் அழுத்திருங்க. நான் வந்து என்னென்னலாம் செஞ்சேன்னா முறுக்கு, அதிரசம், சுயா உருண்டை, உளுத்த வடை, இது தாங்க நான் செஞ்சேன். ஏன்னா நான் மட்டும் வந்து செய்கிறதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கு ஓரளவுக்கு தான் செய்ய தெரியும். அதனால் வந்து எங்கள் வீட்டில் 4 பேர் தான், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் திட்டமாக செஞ்சுக்கலான்னு சொல்லி முறுக்கு கொஞ்சமாகவும் அதிரசம் கொஞ்சமாகவும் செஞ்சுக்கிட்டேன். அந்த முறுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முறுக்குக்கு நான் வந்து அரிசி வந்து பச்சரிசி வந்து 2 கிலோ எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து 1/4 கிலோ கடலப்பருப்பு அப்படியே பச்சை பருப்பாகவே அதில் வந்து போட்டுக்கிட்டாங்க. கொஞ்சம் வந்து பாசிப்பருப்பு, ஒரு கை பாசிப்பருப்பு, 100 கிராம் வந்து வெள்ளை உளுந்து, இதை ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக நல்லா வறுத்துட்டு நம்ம இந்த பச்சரிசியிலே போட்டு நம்ம போய் மிஷினில் போய் மாவு அரைச்சிடுங்க. மொத்தம் ஒரு 2.5 கிலோ கிட்ட நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பார்க்க வந்து மாவு நல்லா வாசனையாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம பாசிப்பருப்பு வறுத்து போட்டனால வாசனையாகவும், கடலப்பருப்பு போட்டனால முறுக்கு வந்து கொஞ்சம் கலராகவும் இருக்கும். அதனால் வந்து எனக்கு வந்து முறுக்கு எப்பயுமே அந்த கடுக்கு முடுக்குன்னு அந்த மாதிரி சவுண்டு கேட்டு நம்ம சாப்பிட்டா தான் முறுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கடலப்பருப்பு போடுறதுனால கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு அந்த எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து அந்த மாவில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ஓமமும் கொஞ்சம் வந்து கருப்பு எள் இதையும் போட்டு உப்பு போட்டு தண்ணி தெளித்து நம்ம கொஞ்சம் வெந்நீரை தெளித்து மாவு பிசைஞ்சு நம்ம முறுக்கு சுட வேண்டியதாங்க. இது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு மட்டும் தான் ரொம்ப ஈஸியாக சுடுவேன். மற்றபடி அதிரசம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் கூட எனக்கு ஒழுங்காக வராது. ஆனால் இந்த வருஷம் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க, அதிரசத்துக்கு எப்படி பாவு காய்ச்சி மாவு ரெடி பண்ணணுன்ட்டு எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க. நான் இந்த தடவை கண்டிப்பாக சுட்டுடுறேன் பாருங்க அப்படின்னு சொன்னேன். ஓரளவுக்கு வந்து முறுக்கை சுட்டு எடுத்துட்டேன். அடுத்ததுமாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து உளுத்த வடை. உளுத்த வடை எனக்கு எப்பயுமே வரவே வராது. இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம் அந்த உளுத்த வடை தான். ஆனால் நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் ஒருத்தவங்க செய்யும் போது உக்காந்து பார்த்தேன், அவங்க எப்படி மாவு அரைச்சாங்க, அது எவ்வளோ அளவுலாம் சொன்னாங்க, அவங்க எப்படி தட்டி போடுறாங்க, இந்த ஓட்டை முத கொண்டு எப்படி போடுறாங்கன்னு நான் கவனித்தேன். அதே மாதிரியே வந்து நான் ஒரு 2-3 தடவை சுட்டு ட்ரை பண்ணேங்க, எனக்கு வந்துருச்சு. அதில் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த உளுத்த வடை தான். அதுவும் இந்த ஓட்டை போட்டு போட்டு சுடுவோம் பாருங்கள், செம்மையாக இருக்கும். இந்த ஓட்டை வந்து சில பேருக்கு வரவே வரானாங்க, ஆனால் எனக்கு வந்து நல்லா ஈஸியாகவே வரும். நான் நல்லா அழகாக வந்து ஓட்டை போட்டு நல்லா வடை வந்து பெருசு பெருசாக வந்து ஹோட்டல் கடையில் செய்கிற மாதிரி செய்வேன். அதுக்கு தகுந்த மாவு வந்து நம்ம வந்து திட்டமாக கலக்கணும். அந்த அரிசி மாவு வந்து கலக்கும் போது திட்டமாக கலந்தோன்னா வடை வந்து பொச பொசன்னு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பிரியாணி. பிரியாணி எப்படி செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, புதினா இது எல்லாமே ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நம்ம வந்து கொஞ்சம் திட்டமாக 4 பேருக்கு மட்டும் தான் செஞ்சோம், அதனால் வந்து கம்மியாக தான் செய்கிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரமாக எடுத்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஈஸியாக கிண்டலாம் அப்படின்னு சொல்லி பெரிய பாத்திரமாக வச்சு அதில் வந்து நெய்யும் எண்ணெயும் ஊற்றி பட்டை கிராம்பு சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கணுங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த விழுது இது எல்லாத்தையும் போடணும். போட்டுட்டு அதுக்கு அதிலே பச்சை மிளகாய், அந்த கருவேப்பிலை, புதினா இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டாக வந்து தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணுங்க. வதக்கி முடிச்சுட்டு அதில் வந்து பிரியாணி மசாலா வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதை வந்து நான் அதில் போட்டு நல்லா கலக்கினேன். கலக்கிட்டு தயிர் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து தயிரில் ஒரு அரை பாக்கெட் திட்டம் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கறியும் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா திட்டமாக வந்து தண்ணி ஊற்றணுங்க. நான் வந்து 5 ஆழாக்குன்னு சொல்லுவாங்களே சின்ன படி, அதால் வந்து நான் 5 படி வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து தண்ணி பார்த்திங்கன்னா நான் 10 படிக்கிட்ட நான் தண்ணி ஊற்றினேன். ஊற்றி மிளகாத்தூள் திட்டமாக உப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் வேக வச்சு நம்ம எடுத்து பார்த்தோம். பிரியாணி நல்லா சூப்பராக வந்துச்சு. நல்லா பொல பொல பொலன்னு இருந்துச்சு. ரைஸ் வந்து நிறைய சாதம் காணின மாதிரி இருந்தது எனக்கு. காரம் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருந்தோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அதிரசத்தை பற்றி சொன்னோம்ல, வாங்க அதிரசத்துக்கு எப்படி பாவு காசுறதுன்னு நான் சொல்கிறேன் வாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே ஒரு கிலோ அரிசி எடுத்துக்கிட்டேங்க. 1 கிலோ பச்சரிசியை காலையில் வந்து ஒரு 9 மணிக்கு ஊற வச்சேங்க. 9 மணிக்கு ஊற வச்சுட்டு நைட்டு வந்து ஒரு 7 மணிக்கு வந்து அரிசியை நல்லா வந்து தண்ணி வடிகட்டிட்டு நான் வந்து மிக்சிலே வந்து அதிரசத்துக்கு திட்டமாக மாவு வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ 1 கிலோ அரிசிக்கு வந்து 1/2 கிலோ வெல்லம் வந்து நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தேன். தண்ணி வந்து திட்டமாக நம்ம வந்து ஒரு கிளாஸு டீ குடிக்கிற கிளாஸில் ஒரு அரை கிளாஸ், சின்ன கிளாஸாக இருந்தால் ஒரு அரை கிளாஸு, அதை கொஞ்சம் பெரிய கிளாஸாக இருந்தால் ஒரு கால் கிளாஸ், அந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். இந்த பாவு காசுறது மட்டும் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நம்ம அதிகமாக வைக்கக்கூடாது. ஆனால் நானே கொஞ்சம் லைட்டாக தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் வச்சிட்டேன். பாவு நல்லா காச காச பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா நான் மாவு அரைக்கும் போது கொஞ்சம் மாவு வந்து எனக்கு மையில, மிக்சியில் வந்து மையில. ஃபஸ்ட்டு அரைச்ச மாவு எல்லாமே பொல பொல பொலன்னு சூப்பராக அழகாக அதிரசத்துக்கு ஏற்ற மாதிரி மாவு நல்லா ரெடி பண்ணிட்டேன். 2 தடவை மிக்சியில் போட்டு அரைக்கும் போது 2 டைம் பார்த்திங்கன்னா மாவு நல்லா வந்துச்சு எனக்கு. 3ஆவது டைம் கொஞ்சம் அரிசியை போட்டு அரைக்கும் போது அந்த ஈரமாக இருந்தனால அந்த மிக்சிலே ஒட்டிக்கிட்டு மையலை. அதனால் சரி நான் பயந்துட்டு அதிரசம் சரியாக வராதுன்னு அப்படியே அந்த மாவு வந்து வச்சுட்டு அரைச்சி வச்ச மாவை மட்டும் இந்த வெல்லத்தில் போட்டு கிண்டிட்டேன். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து வெல்லம் வந்து அதிகமாகவும் மாவு வந்து கம்மியாகவும் ஆயிடுச்சு. அப்போ நான் கிண்டும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக வந்துருச்சு. அதாவது அதிரசத்துக்கு மாவு கிண்டும் போது தண்ணியாக வந்து மாவு வந்துருச்சு. அப்போ நான் என்ன செஞ்சுருக்கோம், இந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் திட்டமாக வச்சு நான் பாவு காய்ச்சி இந்த மாவு பொடி கிண்டிருந்தோன்னா கரெக்டாக வந்திருக்கும். நான் அந்த அளவுலேயே இருந்துட்டேன். 1 கிலோ அரிசி 1/2 கிலோ வெல்லன்ற அளவுலேயே நான் வந்து பாவு காசுனால அந்த எடுத்து வச்ச கொஞ்சம் பச்சரிசி மாவை நான் மறந்துட்டேன். சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் என்ன செஞ்சேன், கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் ஃப்ரீசரில் வச்சா கொஞ்சம் கட்டியாயிடும், அதுக்கப்புறம் நம்ம சுட்டோன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் நைட்டுக்கு எடுத்து ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரீசரில் வச்சுட்டேன். மீதி இருந்த அந்த மாவு இருந்தது பாருங்க, அந்த மாவு அரைச்சி அதை கொஞ்சம் கலந்துக்கிட்டேன். கலந்து சுட்டேன். மறுநாள் நான் கொஞ்சம் தீபாவளி அன்னைக்கு கொஞ்சமாக தான் சுட்டேன். ரொம்ப வந்து அதிகமாகலாம் சுடலை, திட்டமாக சின்ன சின்னதாக போட்டு நான் எடுத்தேன். ஆனால் அதிரசம் சூப்பராக டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இனிப்பு எல்லாமே ஓகே தான். அப்போ அவங்க சொன்ன அளவு அந்த 1 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ வெல்லன்றது கரெக்டான ஒரு திட்டம் தான். அதேமாதிரி நான் போட்டு செஞ்சேன். பாவு பார்த்திங்கன்னா, பாவு பதம் பார்க்கும்போது நம்ம வந்து எப்படி பார்க்கணும்னா, நம்ம கையில் பிடிக்கும்போது மிட்டாய் மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. அப்படி வள வளன்னு நம்ம வந்து இந்த இது பப்ளிகம் சாப்பிடுவோம் பாருங்க, வள வளன்னு, அந்த மாதிரி வந்து ஒரு பதமாக இருக்கணும். கையில் இப்படி எடுக்கும்போது வழ வழன்னு அப்படி வழுக்கிட்டு ஓடும். அந்த மாதிரி எடுத்திங்கன்னா பாவு உங்களுக்கு திட்டமாக வரும். ரொம்ப மிட்டாய் மாதிரி கல் மாதிரி ஆயிடுச்சுன்னா ரொம்ப அதிரசம் வந்து ரொம்ப ஹார்டாகிடும், ஆனால் சாஃப்டாக இருக்காது. அதனால் வந்து பாவு காசுறது மட்டும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா எப்பயுமே ஏதாவது ஒன்று சொதப்பிடுவேன். ஒரு சில வருஷம் தான் எனக்கு வந்து நல்லா அதிரசம் வரும். ஆனால் இந்த வருஷம் வந்து நான் ப்ரிப்பேராக ரெடி பண்ணி செஞ்சனால ஓரளவுக்கு எனக்கு சொதப்பினாலும் ஓரளவுக்கு வந்து அதிரசம் வந்து சூப்பராக தான் வந்துச்சு. இதிலே இன்னும் கொஞ்சம் மாவு நாங்கள் எடுத்து தனியாக வச்சுட்டோம். மறுநாள் பார்த்திங்கன்னா அந்த மாவை வச்சு நம்ம சுட்டு சாப்பிட்டாக்கா அது வந்து மாவு வந்து பாவு காசின மாவு வந்து நம்ம கொஞ்சம் நாளைக்கு வச்சுருக்கலாம், ஒன்றும் வீணாக போகாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வச்சு கூட நம்ம சுடலாம். எந்த அளவுக்கு அந்த மாவு வந்து அது வெல்லம் எல்லாம் ஊறுதோ அந்த அளவுக்கு அதிரசம் டேஸ்ட்டாக தான் வரும். இப்போ நான் மறுநாள் சுட்டேன், அதுவே எங்களுக்கு வந்து நல்லா தான் சூப்பராக வந்துச்சு. எங்கள் வீட்டு தீபாவளி அன்றைக்கி நாங்கள் என்னென்னலாம் செஞ்சோன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதுபோல் நீங்களும் வந்து மறக்காமல் உங்கள் வீட்டு தீபாவளி எப்படி கொண்டாடினீங்க, என்னென்னலாம் செஞ்சீங்க, எப்படிலாம் கொண்டாடினீங்கன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த வருஷம் தீபாவளி நம்ம எல்லோரும் சேர்ந்து சூப்பராக கொண்டாடலாம். அடுத்த வருஷம் தீபாவளிக்குள்ளே நான் கண்டிப்பாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது ஒருத்தவங்களை நான் சந்திப்பேன். அவங்க வீட்டுக்கும் கண்டிப்பாக நான் வருவேன். நம்ம வீடியோவை எல்லோரும் தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. கடைசி வரைக்கும் உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நான் நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கும். இந்த வருஷம் தீபாவளி பார்த்திங்கன்னா எனக்கு நல்லாவே போச்சு. வருஷம் வருஷம் வந்து நான் வந்து நல்லா சூப்பராக தான் கொண்டாடுவேன். இருந்தாலும் வந்து இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எனக்குள்ளே ஒரு என்னுடைய மனசில் ஒரு அமைதி, அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாரும் நமக்காக இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் என் மனசில் இருந்துச்சு. அதனால் ஓரளவுக்கு ஏதோ சூப்பராக வந்து நாங்கள் ஓரளவுக்கு நான் தீபாவளியை வந்து கொண்டாடினேன். எனக்கு இதில் ஒரு சின்ன வருத்தம் எப்பயுமே எனக்கு தீபாவளி அதுமா எனக்கு இந்த வருஷம் இருந்துச்சுங்க. என்னன்னா நம்மளை நம்பி, அதாவது நம்ம சேனலை பார்க்குற இத்தனை பேர் இருக்கிறாங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, நமக்கு கூட பின்னி தரவங்க, நம்ம நம்பி சேல்ஸ் பண்ணி நமக்கு வந்து ஒரு அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இப்படி நமக்கு நிறைய பேர் வந்து நம்மளை சுற்றி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து நம்மளால் இந்த வருஷம் எதுவுமே செய்ய முடியாமல் போச்சு அப்படின்ற ஒரு வருத்தம் தான் இருந்துச்சு. ஆனால் உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக கடைசி வரைக்கும் எனக்கு இருந்துச்சுன்னா நான் நினச்ச மாதிரி தீபாவளி நாங்கள் அடுத்த வருஷம், இந்த வருஷம் பொங்கலுக்கே கூட நம்ம வந்து சந்தோஷமாக நம்ம எல்லாரையும் சந்திக்கலாம், எல்லாருக்கும் எல்லாம் செய்யலாம், எல்லாம் பார்க்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பணம் மட்டும் இல்லைங்க. நம்ம இப்போ இருக்கோன்னா, இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து இப்போ செஞ்சுட்டு இருக்கோன்னா, நம்ம வந்து இப்போ ஒண்டியாக இருந்து தான், ஒரே ஆளாக இருந்து தான் எல்லாத்தையுமே பார்க்குறோம். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் நமக்கு வந்து போக போக வந்து நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் நிறைய சேர சேர தான் நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் நம்ம போய் நம்ம பார்க்கலாம், செய்யலாம், எல்லாமே பண்ணலாம். நம்மளோட பிஸ்னஸையும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம். ஆனால் வந்து அந்த அளவுக்கு ஆள் சப்போர்ட்டு இப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு சேர்ந்துட்டு இருக்குது. அதனால் இந்த வருஷம் கொஞ்சம் எனக்கு கஷ்டம்தான். அதனால் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போம், எப்போதும் சந்தோஷமாக இருக்கும். நமக்கு எப்போதுமே உங்களுடைய ஆதரவை வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. மறக்காமல் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சாலும் வீடியோ ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவங்க என்னடா அடிக்கடி ஒயர் கூட மட்டும்தான் வீடியோ போடுவாங்க, இன்றைக்கி என்னமோ புதுசாக வந்து வீட்டில் செஞ்ச பலகாரத்தெல்லாம் வீடியோ போட்டிருக்காங்கன்னு தப்பாக நினைக்க வேணாம். ஏன்னா நான் வந்து ஓரளவுக்கு தான் சமைப்பேன், ஓரளவுக்கு தான் பலகாரம்லாம் செய்வேன். அது எப்படி செய்கிறேன்றதை என்னை சார்ந்த நீங்களும் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் எப்படி செய்வீங்கன்றதை நானும் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே வந்து என்னை விட பெஸ்ட்டாக தான் சமைப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ எனக்கு ஓரளவுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இதில் ஏதாவது கண்டிப்பாக குறை இருக்கும், கண்டிப்பாக அதிரசத்தில் குறை இருக்கும், பாவு காசும் போதே தெரியும். அப்படி ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.